ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பெரியவா திருப்பாதம் சரணம். மீள முடியாத கடன், திருப்பியே கொடுக்க முடியாத கடனால் ஒருத்தரை சிறையில் வச்சப்ப அவரோட கடனை தீர்க்கறதுக்காகவும் அவரை மீட்கிறதுக்காகவும் கடவுளையே நேரில் வர வச்ச ஒரு அபூர்வமான மந்திரத்தை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த மந்திரத்தை நாம் ஒரு முறை சொல்லணும் அப்படின்னாலே போன ஜென்மத்தில் பூர்வ ஜென்ம புண்ணியம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அப்படிப்பட்ட புண்ணியத்தை பண்ணியிருக்கணும். எப்படிப்பட்ட கடனாக இருந்தாலும் எந்த விதமான கடனாக இருந்தாலும் தினமும் 2 நிமிஷம் இந்த மந்திரத்தை சொன்னாலே தன்னால் சூட்சமமாக அதை அடைக்கிறதுக்கான வழி அத்தனையும் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு ஆச்சரியமான மந்திரத்தை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். நம்மள பல பேருக்கு இருக்க ஒரு மிகப்பெரிய பிரச்சனை கடன். அந்த கடன் நம்மளோட சக்திக்கு மீறினதாக இருக்கிறதால நம்மளால் அடைக்கவும் முடியாமல் அதுலேருந்து மீண்டும் வர முடியாமல் வாழ்க்கையில் சொல்ல முடியாத துயரத்தை நிறைய பேர் அனுபவிச்சுட்ருப்போம். அவங்களுக்கெல்லாம் இந்த மந்திரமும் இந்த கடவுளும் ஒரு வரப்பிரசாதனே சொல்லுவோம். நீங்கள் முழு நம்பிக்கையோட இந்த மந்திரத்தையும் இந்த கடவுளையும் வழிபட்டு வந்தாலே போதும், இது உங்களை அறியாமலே உங்களோட பிரச்சனைகள் அத்தனையும் தீர்க்கக்கூடிய சூட்சமமான வழியை உங்கள்கிட்ட தேடி கொண்டு வரும். ஒரு தீவிரமான பக்தர், அவருக்கு இந்த கடவுள்னாலும் சரி இந்த மந்திரம்னாலும் சரி அவ்வளோ உயிர், ரொம்ப ரொம்ப தீவிரமான பக்தர். இந்த பக்தரை பற்றி ஏற்கனவே ஒரு சம்பவம் சொல்லியிருக்கேன். அப்படி இருக்கிறவருக்கு இந்த கடவுளை எப்படியாவது நேரில் தரிசனம் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆசை. உடனே தன்னோட குருவை மனசில் நினைக்கிறார். இந்த சம்பவம் எப்போ நடந்தது அப்படின்னா, இது ஒரு உண்மை சம்பவம். விஜயநகரம் அதை கிருஷ்ணதேவராயர் மன்னர் அரசாட்சி பண்ணுறப்ப நடந்த சம்பவம் இது. அந்த கடவுளை நேரில் பார்த்தணும்னு சொல்லி குருவை கூப்பிட்டார் இல்லையா. குரு என்னமோ சொல்லி பார்க்குறாரு, உனக்கு பொறுமை பத்தாது, இன்னும் உனக்கு பாக்கியம் வேணும், நிறைய விஷயங்களை சொல்கிறார், இது வேணும் அது வேணும்னு. என்ன சொல்லியும் அவரை சமாதானப்படுத்த முடியல. அவர் ஒரே பிடிவாதம், எனக்கு அந்த கடவுளை பார்க்கறதுக்கு என்ன வழி, எனக்கு அந்த கடவுளை பார்த்தே ஆகணும். சரி, என்ன சொன்னாலும் இவர் சமாதானம் ஆக மாட்டார். அதனால் சரி நாளைக்கு நண்பகல் வேலை, அதாவது நம்ம ஒரு 12 மணின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த சமயம் பார்த்து கடவுளை வர சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சிடறாரு. இப்போ கடவுள்கிட்ட அவர் பிரார்த்தனை பண்ணுறார், எப்படியாச்சும் நாளைக்கு என்னோட சிஷ்யனை நீங்கள் போய் இந்த வேலையில் பார்த்துருங்கன்னு. கடவுள் அவர் முன்னாடி பிரதட்சமாக தோணுனவர் சொல்கிறார். என்ன சொல்கிறார் அப்படின்னா, அதே விஷயந்தான், இவர் என்ன சிஷ்யன்ட்ட சொன்னாரோ அதே தான் சொல்கிறார். அவருக்கு இன்னும் பொறுமை பத்தலை, இன்னும் அதுக்கான பாக்கியம் வரல, அப்படி இப்படின்னு என்னமோ சொல்கிறார். இருந்தாலும் இவர் விடவே இல்லை. எப்படியாச்சும் நீங்கள் தரிசனம் கொடுப்பீங்க, நான் வாக்கு கொடுத்துருக்கேன், என் வாக்கை காப்பாற்றுங்கன்ட்டார். சரின்னு கடவுள் வரேன்னு சொல்லிட்டார். இப்போ இவர் ரெடியாக இருக்கார். எப்படின்னா தடபுடலாக விருந்துலாம் ஏற்பாடு பண்ணி பூஜை பஜனை எல்லாம் ரெடி பண்ணி ஒரு பெரிய விழா, கடவுள் வராருன்னா எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும், ஒரு விழாவே ரெடி பண்ணி வச்சிருக்கிறார். ஆனால் இவர் எதிர்பார்க்காத விதமாக அங்கே உடம்பு ஃபுல்லாக சேறு, கிட்டையே நிற்க முடியாத அளவுக்கு அந்த ஸ்மெல் அடிக்கும் பார்த்தீங்களா, ஒரு கெட்ட வாடை அடிக்கக்கூடிய ஒரு எருமை மாடு திரு திரு திருன்னு இவங்க வீட்டுக்குள்ளே ஓடி வந்துடுது. வந்தது மட்டும் இல்லாமல் ஏற்பாடு பண்ணி வச்சிருந்த பாதி விஷயத்தை கலைச்சிருது. கோவம்னா கோவம் இவருக்கு, கெட்ட கோவம், அடித்து விரட்டிடுறாரு. மறுபடியும் கொஞ்சம் நேரம் கழிச்சு திரும்ப வருது.
மறுபடியும் இவர் ஆட்களெல்லாம் விரட்டி விரட்டி விட்டுறார். இப்படி 4 முறை வந்துடுது. 4 முறையும் விரட்டி விட்டுறார். 4வது முறை ரொம்ப கோவம் வந்து இவரே சில குச்சிகளெல்லாம் எடுத்து அடிச்சிடறார். அது ரொம்ப பரிதாபமாக அம்மா அப்படின்னு கத்திக்கிட்டே ஓடுது. உடனே உடனே அந்த குரு இருக்கார் இல்லையா, அவர் முன்னாடி கடவுள் பிரதட்சணமாக தோன்றி, நான் சொன்னேன் இல்லையா அவனுக்கு இன்னும் பொறுமை பத்தலைன்னு சொன்னால் கேட்டியா, நான் பாரு எரும மாடாக போய் அவனை பார்க்கலான்னு போனேன், ஆனால் வந்து அவன் கொஞ்சம் கூட அது கடவுள் அப்படிங்கிற அந்த இதுவே இல்லாமல் விரட்டி விட்டான் அப்படின்னு சொல்லி கடவுள் சொல்றார். உடனே குருவுக்கு கோவம் வந்துருச்சு. பகவானே, நீங்கள் எரும மாடாக வருவீங்கன்னு அவனுக்கு எப்படி தெரியும்? நீங்கள் கடவுள்னா கடவுள் இப்படி தான் வருவீங்கன்னு அவன் கற்பனை பண்ணிட்டு இருப்பான். நீங்கள் எரும மாடு மாதிரி போனால் அவனால் எப்படி அதை வந்து புரிஞ்சிக்க முடியும்? தப்பை நீங்கள் பண்ணிவிட்டு அவன் மேலே பழிய போடாதீங்கன்னு சொல்லி இவர் உடனே இவர் பங்குக்கு வந்து இவரோட ஆதங்கத்தை சொல்கிறார். கடவுள் ரொம்ப சிரிச்சுக்கிட்டே அமைதியாக அப்படியே மறைஞ்சு போகிறார். அந்த சிரிப்புக்கு பின்னாடி இருக்கிற அர்த்தம் என்ன அப்படின்னா, எனக்கு எப்போ அவனுக்கு காட்சி கொடுக்கணும், எப்போ அவனை போய் பார்க்கணும்னு தெரியும், அது தேவைப்படுற நேரத்தில் தேவைப்படுற சமயத்தில் நான் செய்வேன் அப்படிங்கிறது அந்த சிரிப்புக்கான. இவர் வந்து கடவுளோட பேரில் நிறைய தான தர்மம் பண்ணுறாரு, அதிதி போஜனம் அதெல்லாம் பண்ணுறாரு. எல்லாம் பண்ணால் கூட நிறைய வருமானம் இருக்கணும்ல. நீங்கள் உக்காந்துக்கிட்டு எவ்வளோ மலையளவு சொத்து இருந்தாலும் நீங்கள் தான தர்மம் பண்ணிக்கிட்டு பெரிய பெரிய விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா விரல் விட்டு என்ற நாட்களுக்குள்ளே காணப்படும் இல்லையா? இவருக்கும் அப்படி ஒரு சூழ்நிலை வருது. உடனே புரிஞ்சுக்கிறார், கண்டிப்பாக வருமானம் இருந்தால் தான் நம்மளோட இந்த தானத்தையும் தர்மத்தையும் கடவுளின் பேரில் செய்கிற நல்ல விஷயத்தையும் செய்ய முடியும்னு சொல்லி முடிவு பண்ணி ஹைதராபாத் போகிறார். ஹைதராபாத் போனால் அங்கே அவங்களோட மாமா 2 பேர் இருக்காங்க. மாமாட்ட போய் இவர் தன்னோட நிலைமையை சொல்லி எனக்கு ஒரு வேலை வாங்கி கொடுக்கணும்னு சொன்னதும் ஹைதராபாத்தில் இருக்க ஒரு நவாப் கிட்ட இவருக்கு வந்து வேலை வாங்கி கொடுக்குறாங்க. மாமா 2 பேரும் நல்ல பெரிய உத்தியோகத்தில் இருக்கிறதால நவாப் கிட்ட மாமாக்கள் 2 பேரும் சிபாரிசு பண்ணதின் பேரில் இவருக்கு வந்து தாசில்தாராக உத்தியோகம் கிடைக்குது. இவர் ஒரு இப்போ பிரபலமாக இருக்கிற ஒரு ஊருக்கு தாசில்தாராக போகிறார். எப்படி போகிறார் அப்படின்னா, இவரை பல்லக்கில் வச்சு அந்த ஊருக்கு தூக்கிட்டு போய் இறக்கி விட்றாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப செல்வாக்கோட, ஏன்னா மாமா 2 பேரும் பெரிய போஸ்ட்டில் இருக்கிறதால நவாப்புக்கு அவங்க 2 பேர்லேயும் இருக்கிற மரியாதையின் காரணமாகவும் நம்பிக்கையின் காரணமாக இவருக்கு இப்படி ஒரு சலுகை வழங்கப்படுது. இவர் போய் பல்லக்கில் இறங்குறார். இறங்குன உடனே இவருக்கு ரொம்ப பிடிச்ச கடவுளோட கோவில் அந்த ஊரில் இருக்குது. உடனே போய் அந்த கடவுளை மூலவர் சுற்றி இருக்கக்கூடிய எல்லா கடவுளையும் தரிசனம் பண்ணிட்டு கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறார். இந்த உத்தியோகமும் சரி, இதன் மூலம் வர சன்மானமும் சரி, உனக்கு நான் தொண்டு செய்கிறதுக்கு நீ எனக்கு கொடுத்த ஒரு வாய்ப்பாக நினைக்கிறேன், அதை நான் சரியாக பயன்படுத்திப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வரார். பொதுவாக தாசில்தார் இந்த மாதிரி பெரிய பெரிய அரசு அதிகாரிகள்லாம் என்ன பண்ணுவாங்க, ஒரு சொற்பொழிவு மக்களை சந்திக்கிறாங்கன்னா அவனுக்கு காது கொடுத்து கேட்க முடியாத அளவுக்கு பேசு பேசுன்னு பேசிக்கிட்டே இருப்பாங்கல்ல, அந்த மாதிரிலாம் இவர் பேசலை. ஒரு நாலே வரியில் முடிச்சிட்டார். உண்மையாக இருங்க, கடவுள் எந்த சூழ்நிலையும் உங்களை பார்த்துக்கிட்டு இருக்காரு, கஷ்டம்னு வரும்போது காப்பாற்றுவார், தப்பு செஞ்சினா தண்டிச்சிருவார், அதனால் மனசாட்சிக்கும் கடவுளுக்கும் பயந்து செயல்படுங்க அப்படின்னு சொல்லி ஒரு 4 வரியில் பேசினதும் இவர் எப்படிப்பட்டவர்னு மக்களுக்கு புரிஞ்சிச்சு. ரொம்ப நல்லவர், நமக்கு ஏற்ற ஒரு தாசில்தார் தான் வந்திருக்காருன்னு சொல்லி மக்கள் ரொம்ப அன்போடு இவரை ஏற்றுக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இவரோட செய்கையும் சரி, இவரோட நடவடிக்கைகள் மற்ற விஷயமும் ரொம்ப நல்லதாகவே இருக்குது. அதோட இல்லை, மக்களோட குறைகளை தேடி தேடி சரி பண்ணி கொடுக்குறாரு, அவங்களுக்கு தேவையான விஷயங்களை பண்ணி கொடுக்குறாரு. நவாப் வந்து நல்லவராக இருந்தால் கூட இந்த வரி வசூல் பண்ணுற விஷயத்தில் ரொம்ப கராராக இருப்பார். இன்னும் சொல்லணும் அப்படின்னா ஒரு மகா கஞ்சன். ஒரே ஒரு வராகன் குறைஞ்சா கூட அதுக்கு வந்து அத்தனை பேரையும் கேள்வி கேட்கறது மட்டும் இல்லாமல் கடுமையாக தண்டிக்கக்கூடிய ஒரு நபர். இப்படிப்பட்ட ஒருத்தர்கிட்ட தான் இவர் தாசில்தாராக வேலை பார்க்குறார். இவர் போன சில நாட்கள்லேயே வரி வசூல் நல்லா இருக்குது, அங்கே அமோக விளைச்சல் கிடைக்கிது. இவருக்கு வந்து சொல்லிக்கிட்ட மாதிரி, அதாவது தன்னோட மாமாக்கள் ரெண்டு பேரும் இவரை பற்றி சொன்ன மாதிரி அவருக்கு அமோகமான பேர் வந்து நவாப் கிட்ட கிடைக்குது. வாழ்க்கை இப்படியே ரொம்ப சந்தோஷமாக போகுது. எப்போவுமே ஒரே படியாக வாழ்க்கை ஏறிச்சு அப்படின்னா பல சோதனைகள் வரப்போகுது அப்படின்னு அர்த்தம். அதே போல் ஒரு சமயம் இவருக்கும் சோதனை வருது. என்ன அப்படின்னா, இவர் அனுதினமும் பூஜை பண்ணுறாரு, வணங்குற அந்த கடவுளுக்காக கட்டப்பட்டிருக்க கோயில் நாளடைவில் ரொம்ப சிதிலம் அடைஞ்சிட்டே வருது. இது இவருக்கு உள்ளூர கவலையாக இருக்குது. ஊர் மக்களெல்லாம் கூப்பிட்டுனா ஊரில் இருக்க தனவன் செல்வந்தர்கள் எல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, ஆமாம் அந்த கோயிலை புதுப்பிச்சு கட்டணும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் ஒரு சேர முடிவெடுக்கிறாங்க. எவ்வளோ ஆகும் அப்படின்னு சொல்லி ஒரு கணக்கெடுத்தால் 6 லட்சம் வராகன் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இவர் இது வரைக்கும் இப்போ வசூலாக இருக்கிற வரி எவ்வளோ அப்படின்னு சொல்லி கணக்கு பிள்ளையை கூப்பிட்டு கேட்டால் 6 லட்சம் வராகன் இருக்குது அப்படின்னு சொல்லிடுறாரு. இவருக்கு ரொம்ப பரம சந்தோஷம். பகவான் நம்மளை இந்த வரியை வசூல் பண்ணி கொடுத்துருக்கிறதே இந்த 6 லட்சம் வராகனையே தன்னோட கோயில் திருப்பணிக்காக தான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, கொஞ்சம் கூட யோசிக்காமல் எதை பற்றியும் கவலைப்படாமல் அந்த கோவிலை மறுபடியும் புதுப்பிக்கிறது முடிவு பண்ணுறாரு. முடிவு பண்ணுறது மட்டும் இல்லாமல் பெரிய பெரிய சிற்பிகள், பெரிய பெரிய ஆட்கள்லாம் வர சொல்லி ரொம்ப நுணுக்கமாக அழகாக ரொம்ப வேலைப்பாடு உடைய மணிமண்டபமாக இருக்கட்டும், கோபுரமாக இருக்கட்டும், மூலவர் உற்சவர்னு எல்லாத்தையும் பார்த்து பார்த்து அந்தந்த ஊர்லேயே அதுக்குன்னு பிரத்யேகமாக இருக்கக்கூடிய சிறப்பான நபர்களை கொண்டு வந்து அது மூலயமா வேலைப்பாடு நிறைய வாரி இறைச்சி அந்த கோவிலை விண்ண முற்ற அளவுக்கு, விண்ணுலகமே வியக்கிற அளவுக்கு அந்த கோவிலை கட்டுற. அப்படி சிறப்பான கோயிலை கட்டி கும்பாபிஷேகமும் பண்ணி கோவிலில் வந்து எல்லா கால பூஜையும் ஏற்பாடு பண்ணிடுறார். கரெக்டாக நாட்கள் உருண்டோடி இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆயிடுச்சு. ஒரு வருஷமாக நவாப்க்கு வந்து சேர வேண்டிய வரி சேரலையேன்னு தன்னோட 2 மாமாக்களுக்கு ரொம்ப வருத்தம். உடனே என்ன பண்ணுறாங்க, ஒரு ஆள் அனுப்பிச்சு அங்கே என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு வாங்க, இவர்கிட்ட போய் கேட்டு வாங்க அப்படின்னு அனுப்புகிறாங்க. இங்கே வந்து இவர்கிட்ட என்னங்க வரி வரலன்னு சொல்லி உங்கள் மாமாலாம் ரொம்ப கஷ்டப்பட்டு என்ன அனுப்பிச்சிருக்கிறாங்க, என்னென்னு பார்த்துட்டு வர சொல்லியிருக்காங்க அப்படின்னு கேட்டதுக்கு அவர் ஒன்றும் பெருசாக பேசிக்கல. அவர் அவனே கூட வந்த ஆளை கூட்டிகிட்டு போய் தான் கட்டியிருக்கிற கோயிலை காமிக்கிறார். காமிச்சதும் அவர் ரொம்ப மிரண்டு போகிறார். ரொம்ப அழகாக ரொம்ப பிரமிப்பாக இருக்கே அப்படின்னு சொல்லி. இருந்தாலும் நவாப் வந்து வரி அந்த விஷயத்தில் ரொம்ப கராரானவர், இதுக்கு நீங்கள் நிச்சயமாக பதில் சொல்லி தான் ஆகணுன்னதும் அதுக்கு அவர் சொல்கிறாரு, கடவுளுக்கு இப்படி ஒரு கோவில், அதுவும் இருக்கக்கூடிய அந்த கோவிலை இப்படி கட்டியிருக்கேன் அப்படின்னு சொல்லி நவாப்க்கு தெரிஞ்சால் அவர் எந்தவித தண்டனையும் எனக்கு கொடுக்க மாட்டார், என்னை மன்னிச்சிருவார் அப்படின்னு சொல்கிறார். உங்களுக்கு பிராப்தம்னு ஒன்று இருந்தால் நிச்சயமாக மன்னிச்சிருவார், இல்லை அப்படின்னா நீங்கள் தக்க தண்டனை சந்திக்க வேண்டியது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் போய் தன்னோட எஜமானனான அந்த 2 பேர்கிட்டையும் சொல்கிறார், இந்த மாதிரி இவர் வந்து கோவில் கட்டிட்டார் அப்படின்னு சொல்லி. கரெக்டாக ஒரு வருஷம் ஆகியும் இன்னும் இந்த ஊர்லேருந்து வரி வரல அப்படிங்கிறது நவாப்போட பார்வைக்கு வருது. உடனே அவர் என்ன பண்ணுறாருன்னா, ஆள் அனுப்பிச்சு என்ன ஆச்சுன்னு பார்த்துட்டு வர சொல்கிறார். பார்த்தா இந்த மாதிரி மறுபடியும் ஒரு கோவிலை கொண்டு போய் காமிக்கிறார். எல்லாம் பிரமிச்சு போகிறாங்க. இருந்தாலும் வரியை வந்து வசூல் பண்ணிட்டு வர சொன்னார் அப்படின்னதும் இல்லைன்று போய் இந்த ரெண்டு ஆளும் நவாப் கிட்ட சொல்லிடுறாங்க. சொன்ன உடனே ஒன்று வரியை கொடுக்க சொல்லு, இல்லைன்னா அதுக்கான பதில் என்னவோ வந்து என்னை பார்த்து சொல்ல சொல்லு அப்படின்னு சொல்லி போய் வரி பணத்தை கேளுங்க, இல்லை அப்படின்னா அவனை கைது பண்ணிட்டு வாங்கன்னு அனுப்பிச்சி விட்றாங்க. போய் இவங்களும் வரி பணத்தை கேட்குறாங்க. மறுபடியும் அவர் அதே தான் கோவிலை கொண்டே காட்டுறாரு. அவங்க மிரண்டு போகிறாங்க. இருந்தாலும் நவாப் சொன்ன உத்தரவு என்ன அப்படின்னா, ஒன்று வரி பணத்தோடு வாங்க, அப்படி இல்லைன்னா அவனை கைது பண்ணி கூட்டுவாங்க. எந்த ஊருக்கு இவர் பல்லாக்கில் அவ்வளோ அருமையாக அழைச்சிட்டு வரப்பட்டாரோ அதே ஊரில் கால்நடையாக கையில் ரெண்டு விலங்கை போட்டு தர தரன்னு இழுத்துட்டு போகிறாங்க. அப்படி ரொம்ப மோசமாக இழுத்துட்டு போகப்படுறார். போன உடனே நவாப் கேட்ட முதல் கேள்வி, வரி பணம் என்னாச்சு? இவர் ரொம்ப தக்க சமயம் பார்த்து இது மாதிரி கோவில் கட்டிட்டேன், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், நீங்கள் நிச்சயமாக அந்த கோவில் மேலே உங்களுக்கு வந்து ஒரு அலாதி பிரியமும் கடவுளின் பேர் இருக்க பக்தினாலையும் நீங்கள் வந்து அந்த பணத்தை என்கிட்ட கேட்க மாட்டீங்க, மன்னிச்சிருவீங்கன்னு ஒரு நம்பிக்கையில் கட்டிட்டேன் அப்படின்னு சொல்கிறார். நவாப்க்கு வந்ததே கோவம், இவனை தூக்கி சிறையில் அடைங்க, பணம் வர வரைக்கும் சிறையிலேயே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டார். அது மட்டும் இல்லை, இவர் சமைச்சு சாப்பிட்றதுக்கு உப்பு கலந்த அரிசியை இவருக்கு கொடுக்குறாங்க. அதை தான் இவர் சமைச்சு சாப்பிடணும். அவர் அதை பற்றிலாம் கவலையே படல. தினமும் அந்த கடவுளோட அந்த மந்திரத்தை சொல்கிறதும் அந்த கடவுளை வழிபடுறதும் மனசுக்குள்ளேயே ரொம்ப சந்தோஷமாக இருக்கார். ஆனால் நவாப் விடவே இல்லை. எப்படியாவது வரி பணம் எனக்கு வந்தாகணும் அப்படின்னு சொல்லி தக்க தண்டனை அவரை முச்சந்தியில் நிற்க வச்சு கசையடி, தினமும் தோலில் ரத்தம் வர அளவுக்கு கசையடி கொடுக்குறார். அப்படி இருந்தும் அவர் பெருசாக வருத்தப்படல. தன்னோட கடவுள் இருக்கார், அவரோட அந்த மந்திரம் இருக்குது, காப்பாற்றணும்னு நம்புறார். நாளுக்கு நாள் சித்திரவதை அதிகரிச்சுட்டே போகுது. தலையில் பெரிய கல்லை வச்சு நடக்க வைக்கிறது, கையை காலை கட்டி சுடுமணல்ல போடுறது, இப்படி குத்துயிரும் கொலையுருமா அவரை ஒவ்வொரு நாளும் சித்திரவதை பண்ணுறான். இப்படி நாட்கள் வாரங்களாவது, வாரங்கள் மாதங்களாவது, மாதங்கள் வருடங்களாவது, இப்படி ஓடி கிட்டத்தட்ட 12 வருஷம் ஆயிடுது. ஒரு சமயம் பக்தரே நொந்து போயிடுறார். பகவானே, நீ தான் எனக்கு எல்லான்னு இருந்த, உன்னோட அந்த மந்திரத்தையும் உன்னோட அந்த பேரையும் சொல்லாத நாளே இல்லை, உன்னை வழிபடாத அந்த நிமிடங்கள் இல்லை, நொடிகள் இல்லை, அப்படி இருந்து எனக்கு இப்படி ஒரு சோதனையா? நான் காசை எடுத்துட்டேன், காசை திருப்பி கொடுன்னு நவாப் கேட்குறாரே, அந்த காசை நான் எனக்காகவா எடுத்துக்கிட்டேன்? நீ சந்தோஷமாக இருக்கணும், உன்னோட கோவில் அழகாக இருக்கணும், அது ரொம்ப வியப்பாக இருக்கணும் அப்படின்னு பார்த்து பார்த்து உன்னோட கோவிலுக்கு தானே செலவு பண்ணேன் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணுறார். பிரார்த்தனை பண்ணுறது இல்லாமல் அந்த கடவுளோட மனைவியான அன்னைக்கிட்டையும் பிரார்த்தனை பண்ணுறார். தாயே, பகவானுக்கு தான் என் மேலே பரிவு இல்லாமல் போச்சு, உனக்குமா இல்லை? நீ நினச்சா எனக்காக எதையும் செய்யலாமே, உனக்கு கூடமா என் மேலே பரிவு வரல அப்படின்னு கேட்டதும் அன்னையானவள் வந்து ரொம்ப பரிதாபப்பட்டுறா. பகவான்கிட்ட சொல்கிறா, பகவானே, இந்த பக்தன் செஞ்ச தப்பு தான் என்ன, உங்களுக்காக கோயில் கட்டினான், அது அரசு பணத்தில் கட்டினது தவறு தான், இருந்தாலும் உங்களுக்காக தானே கட்டினான், இத்தனை நாள் சிறையில் வந்து கஷ்டப்பட வேண்டிய அவசியம் என்ன? நீங்கள் நினச்சிருந்தா உங்களோட நாமத்தை சொல்கிற, உங்களோட மந்திரத்தை சொல்கிற இந்த கடவுளை ஒரு நொடி பொழுதில் காப்பாற்றிருக்கலாமே, அப்படி இருந்தும் நீங்கள் அவனை காப்பாற்றாமல் இருந்ததுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டதும் பகவான் அழகாக சொல்கிறார், இவன் முன் ஜென்மத்தில் ஒரு காட்டில் வாழ்ந்துட்டு இருந்த கிளியை பிடிச்சிட்டு வந்து பல வருடமாக அடைச்சி வச்சிருந்தான். அந்த கர்ம பலன் காரணமாக இவன் இன்னும் பல பிறவிகள் இதை விட மோசமான துன்பங்கள் அனுபவிக்க வேண்டியது இருக்குது. இருந்தாலும் என்னுடைய பக்தங்கிறதுனாலையும் என்னுடைய நாமத்தையும் மந்திரத்தையும் அனுதினமும் இவன் சொல்கிறதாலையும் இவன் மேல் எனக்கு இருக்கும் அன்பின் காரணத்தாலையும் 12 வருஷமாக இவன் அனுபவிக்க வேண்டிய பல கர்மாக்களையும் பல ஜென்ம பாவங்களையும் அழித்து இவனுக்கு 12 வருஷமாக அதை குறுக்கி கொடுத்தேன். அதுலேயும் நான் இவனை காப்பாற்றிருக்கேன். இவனுக்கு வர வேண்டிய பெரிய பெரிய தண்டனைகளை கூட என்னோட அந்த சக்தியால் தடுத்து வச்சிருக்கிறேன் அப்படின்னதும் அன்னைக்கு ரொம்ப சந்தோஷம். சரி, இனிமே ஏன் தாமதம், நீங்கள் போய் உங்களோட பக்தனை காப்பாற்றலாமே அப்படின்னதும் இதோ புறப்படுறேன் தாயே அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. கிளம்பும்போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நேரில் நீங்கள் போய் நவாப்பை பார்த்து கொடுக்குற அளவுக்கு நவாப் அப்படி என்ன பண்ணார் அப்படின்னா, இந்த ஜென்மத்தில் தான் அவர் வந்து கஞ்சனாக இருந்தால் கூட போன ஜென்மத்தில் ரொம்ப புனிதமான நீர்னு சொல்லக்கூடிய கங்கை நீரை தன்னோட தலையாலேயே சுமந்துட்டு வந்து அதை வந்து 1000 குடம் பகவானுக்கு அபிஷேகம் பண்ணியிருக்காரு. 1000 குடம் அபிஷேகம் பண்ணால் பகவானோட பரிபூர்ண அருள் கிடைக்கும், காட்சி கொடுப்பாருன்னு நம்பி பண்ணி அவர் காட்சி கொடுக்காததுனால அந்த குடத்தை பகவான் மேலேயே போட்டு உடைச்சிட்டான். அந்த சமயம் சிவபெருமான் இவனுக்கு ஒரு வரத்தை கொடுத்துருக்காரு. என்ன வரம் கொடுத்துருக்காரு அப்படின்னா, அடுத்த ஜென்மத்தில் உனக்கு இந்த கடவுளோட தரிசனம் கிடைக்கும், அவரோட தரிசனத்தை பெறக்கூடிய பாக்கியம் உனக்கு கிடைக்கும்னு ஆசீர்வாதம் பண்ணியிருக்காரு. அதனால இந்த ஜென்மத்தில் அவன் நவாப்பா இருந்தாலும் அவனுக்கு என்னோட தரிசனம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் புறப்பட்டு வந்துடுறார். வந்து என்ன பண்றாரு அப்படின்னா, பொழுது விடிய போகிற நேரத்தில் நவாப்போட கடுங்காவல் அதையும் உடைச்சிக்கிட்டு 2 பேர் உள்ளே வராங்க. உள்ளே வந்து இந்த மாதிரி நவாப்பை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி உள்ளே எழுந்த அந்த சலசலப்பு கூச்சல் காரணமாக நவாப் தூங்கிக்கிட்டு இருந்தவர் எழுந்து வந்துடுறார். பார்த்தா விடிய போகிற பொழுது, யார் நீங்கள் 2 பேரும் அப்படின்னா, 2 பேரையும் பார்த்தா எங்கேயுமே பார்த்திராத ஒரு முகம் இருந்தாலும் ரொம்ப ஒரு வசீகரமான ஒரு மனிதனை இழுக்கக்கூடிய ஒரு முக வசீகரமும் பேச்சில் ஒரு இனிமையும் ஒரு அசாத்தியமான தைரியமும் உடைய ஒரு 2 பேர் இருக்காங்க. பார்த்தது மிரண்டு போகிறார். யார் நீங்கள் அப்படின்னா அவங்க 2 பேரும் தன்னோட பேரை சொல்லிட்டு, நாங்கள் 2 பேரும் இந்த பக்தரோட பேரை சொல்கிறாங்க, இவர்கிட்ட சேவை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், அவர் வந்து தன்னோட கடனை அடைக்க சொல்லி எங்களுக்கு உத்தரவு கொடுத்ததால் அவரோட கடன் அடைக்கிறதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி அவங்க கொண்டு வந்திருக்கிற ஒரு மூட்டையை அவுத்து அப்படியே கொட்டுறாங்க. கொட்டினா இவருக்கு சேர வேண்டிய அந்த 6 லட்சம் வராகன் வட்டியும் முதலுமா இருக்குது. நவாப் அப்படியே மிரண்டு போகிறார். மிரண்டு போனது மட்டும் இல்லாமல் நவாப் கிட்ட சொல்கிறாங்க ரொம்ப கடுமையான குரலில், நீங்கள் பணத்தை வாங்கிட்டீங்க, அதுக்கான ரசீதை கொடுங்க, சீக்கிரம் கொடுங்க. இவங்க வந்திருக்கிறவங்க ஏதோ பார்க்கறதுக்கு வசீகரமாக இருந்ததாலையும் காவலை மீறி வந்ததாலையும் இவங்கள்ட்ட ஒன்றும் இருக்காதுன்னு நினைக்கிறார். ஆனால் இவங்க வராகனை கொடுத்ததும் நவாப் ரொம்ப மரியாதையாக அவங்கள உட்கார வச்சு உபசரணை பண்ணுறார். பண்ணிவிட்டு ரசீதை கொடுத்தவொடனே இப்போ சிறையில் அடைக்கப்பட்டிருக்க அந்த பக்தரை போய் பார்க்குறாங்க. பக்தர் ஒரு முடிவோடு இருக்கார். நாளை காலையில் நம்ம வந்து இன்னும் மோசமான தண்டனைகள் கொடுக்கப்படும் அப்படின்னு சொன்னதால் நம்ம இனிமே உயிரோடு இருக்க வேண்டாம், மருந்தை குடித்து இறந்து போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஷத்தை ரெடி பண்ணி வச்சுருக்கிறார் குடிக்கிறதுக்கு. அந்த விஷத்தை வந்த ஒரு இளைஞன் தட்டி விட்டது மட்டும் இல்லாமல் நவாப் கிட்ட வாங்கின அந்த ரசீதை அவர் முன்னாடி வச்சுட்டு கொஞ்சம் தூரம் போய் 2 பேரும் மறைஞ்சு போயிடறாங்க. இவர் ஏற்கனவே ஒரு ரொம்ப கடுமையான வலியும் மயக்கத்துலையும் இருந்ததால் வந்தது யார் என்னன்னு இவருக்கு தெரியல. விஷம் கொட்டியிருக்கிறத காலைல எழுந்து பார்க்குறாரு. பார்த்தவொடனே இவருக்கு ரொம்ப பிரமிப்பு. பக்கத்தில் நவாப்க்கு அவர் செலுத்த வேண்டிய அத்தனை கடனையும் வட்டி முதலுமா செலுத்தின ரசீது இருக்கிறத பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறார். அப்போ அந்த சிறைச்சாலையோட கதவை திறக்கிற சவுண்டு கேட்குது. பார்த்தா நவாப் பதறி அடித்து ஓடி வர்றார். எப்பேற்பட்ட பக்தர் நீங்கள், உங்களுக்காக கடவுளே நேரில் வந்து என்கிட்ட இந்த வராகனை கொடுத்துட்டு ரசீதை வாங்கி உங்களுக்காக கொடுத்துருக்கிறார், எப்படிப்பட்டவர் நீங்கள் அப்படின்னு சொல்லி உங்களை சிறையில் அடித்தது மாபெரும் பாவம், நான் மிகப்பெரிய பாவத்தை பண்ணிட்டேன், மன்னிச்சிருங்கன்னு சொல்லி பொண்ணும் பொருளையும் கொடுத்து அவர் இருந்த வேலைக்கு இருந்த அந்த ஊருக்கே மறுபடியும் அனுப்பிச்சு வைக்கிறாங்க. இப்படி அந்த ஊருக்கே திரும்பி வந்த அந்த உண்மை பக்தன் வந்து அவரோட பெருமை நாளுக்கு நாள் எல்லாரும் கேள்விப்பட்டு கோவிலை பார்க்க வரவங்களோட அந்த பக்தரை பார்க்க வரவங்க ரொம்ப அதிகமாயிட்டாங்க. அவர்கிட்ட வந்து பேசுறது, அவர்கிட்ட ஆலோசனை வாங்கிக்கிறது, அவரோட புகழ் எங்கேயுமே பரவுது. இப்படி நல்ல நிலைமையில வாழ்ந்துக்கிட்டு இருக்க அவருக்கு முன்னாடி ஒரு நாள் ஒரு தங்க நிறத்தில் உடைய ஒரு பறக்கக்கூடிய ஒரு தேர் வந்து நிற்கிது. அப்போ அவர் சத்தம் போட்டு தன்னோட மனைவியை கூப்பிட்றார், ஒரு நிமிஷம் இங்கே வந்துட்டு போ அப்படின்னு. இங்கே உள்ள கொஞ்சம் எனக்கு வேலை இருக்குது, அதனால் நான் இப்போ வரமாட்டேன் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அப்படியே ஒரு அந்த தேரில் ஏறி நின்றுட்டு சொல்கிறார், உனக்கு கொடுத்து வச்சது அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தேர் புறப்படுது. அவர் விண்ணுலகத்துக்கே போயிடுறார். கொஞ்ச நேரம் கழித்து வேலையெல்லாம் முடிச்சுட்டு வெளில வந்து பார்த்த மனைவி மிரண்டு போகிறாங்க, தன்னோட கணவனை காணுமே அப்படின்னு. அப்போ அசிரீரியா ஒரு வார்த்தை கேட்குது, உன்னோட பையனுக்கு சேவை செஞ்சுக்கிட்டு அவனோட காலம் வரைக்கும் இருக்கிற பாக்கியம் உனக்கு கொடுக்கப்பட்டதால் நீ இப்போ இங்கே வாழ்ந்துட்டு இருக்க, எந்த கவலையும் இல்லாத அந்த சேவையை தொடரு அப்படின்னு சொல்லி. ஒரு பக்தனுக்காக அவன் பட்ட கடனுக்காக கடவுளையே நேரில் வர வைக்கக்கூடிய ஒரு அபூர்வமான மந்திரம் இருக்கு. இவ்வளோ நேரம் நான் சொன்ன இந்த கதை ஒரு உண்மை சம்பவம். இந்த பக்தரை பற்றி இவருக்கு நடந்த இன்னொரு சம்பவத்தை பற்றியும் அந்த சம்பவத்தை நிகழ்த்தின இந்த மந்திரத்தை பற்றியும் கடவுளை பற்றியும் நானே பதிவு பண்ணியிருக்கேன். இந்த கடவுள் வேற யாரும் இல்லை, ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி. அவர் சொன்ன மந்திரம் வேற எதுவும் இல்லை, ஸ்ரீராமநாமம், ராம ராம ராமங்கிற மந்திரம். இந்த பக்தர் யாரு அப்படின்னா பக்தராச்சல கோபண்ணா. இவர் வந்து பக்தராச்சல ராமதாசர் அப்படின்னு சொல்லுவார். இவரோட குரு யார் அப்படின்னா கபீர்தாசர். கபீர்தாசர் தான் ராமர் கிட்ட போய் கேட்பாரு, அதனால தான் ராமர் எருமையாக வருவார். இவர் ஹைதராபாத்தில் இருக்க இவங்க மாமா ரெண்டு பேர், அக்கண்ணா மாதண்ணா ரெண்டு பேரையும் போய் பார்த்து வேலை கேட்பார். இவருக்கு வேலை கொடுத்த அந்த நவாப் யார் அப்படின்னா நவாப் தானுஷா. இவர் புதுப்பிச்ச அந்த கோவில் வந்து பக்தராச்சலத்தில் இருக்கிற ராமர் கோவில் இன்றைக்கும் இருக்குது. பக்தராச்சல ராமதாசர்னு தான் இவரை சொல்லுவாங்க. இப்படிப்பட்ட இவரோட குழந்தை கொதிச்சுக்கிட்டு இருக்க குழம்பு குண்டாங்குள்ளே ஒரு நாள் விழுந்து இறந்துரும் ராமநவமி அன்னைக்கு. அந்த குழந்தைய உயிர்ப்பிக்க இதே ராமநாமத்தை எல்லாம் கூட்டாக உட்காந்து சொல்லும்போது ஒரு இளைஞன் வந்து அந்த குழந்தைக்கு உயிரை கொடுத்துட்டு போவார். அது ராமர். அதுக்கப்புறம் தான் இவரோட ராம பக்தி ரொம்ப தீவிரமாகவும் அதுக்கப்புறம் நடந்த சம்பவம் தான் இது. இன்னொரு விஷயத்தையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன், நல்லா தெரிஞ்சுக்கோங்க. எப்படிப்பட்ட கடனாக வேணால் இருக்கட்டும், அதை எந்த கடனாக வேணால் இருக்கட்டும், அதை தீர்க்கக்கூடிய ஒரு எளிமையான வழிபாடு ராமநாமம் சொல்கிறது மட்டும்தான். நான் உங்களுக்கு இன்னொரு சம்பவத்தை சொல்கிறேன். கொஞ்ச நாள் முன்னாடி எனக்கு ஒரு மெயில் வந்திருந்தது. ஒரு சகோதரி போட்டிருந்தாங்க. அவங்களோட பேர் பிரியதர்ஷினின்னு நினைக்கிறேன். அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, நான் வேலையை விட்டு எனக்கு ஒரு 6 மாதம் ஆச்சு, நான் ரொம்ப நாள் ட்ரை பண்ணுறேன், எனக்கு வேலை கிடைக்க மாட்டேங்குது, ரொம்ப சிரமப்படுறேன் நான். அதனால் நீங்கள் எனக்கு ஒரு வேலை கிடைச்சாலே போதும், எனக்கு மாதம் இஎம்ஐ 18,000 ரூபாய்க்கு மேலே இருக்குது, என்னால் கட்ட முடியல, ரொம்ப சிரமப்படுறேன் சகோதரர், நீங்கள் எனக்கு ஒரு வழி சொல்லுங்கன்னு சொன்னாங்க. நான் உடனே என்ன பண்ணிட்டேன், அந்த மெயிலுக்கு ரிப்ளை அப்படின்னா, நீங்கள் ஸ்ரீராம ஜெயம் எழுதுங்க, இல்லை 108 தடவை ராம ராமன்னு சொல்லுங்கள் போதும் அப்படின்னு. அவங்க உடனே எனக்கு பதில் போட்டிருந்தாங்க. என்ன அப்படின்னா, நான் 108 தடவை ராமநாமம் சொல்கிறேன், இருந்தும் எனக்கு வேலை கிடைக்கல. நான் உடனே சொன்ன பதில் என்ன அப்படின்னா, அப்போனா நீங்கள் 108 முறையை 1008 முறையை ஆக்குங்க அப்படின்னு. இந்த 1008 முறை ஸ்ரீராம ஜெயம் சொல்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு 20 நிமிஷம் தான் ஆகும். அவங்க அதை செஞ்சாங்க. 13வது நாள் அவங்க வேலை கிடச்சிருச்சு. 42,000 ரூபா சம்பளம் அவங்களுக்கு. இதை சொல்ல ஆரம்பித்த 12வது நாள் ஒரு நியூஸ் பேப்பர் ஆட் பார்த்துருக்காங்க. அந்த ஆட் பார்த்துட்டு ஒரு ப்ரைவேட் கம்பெனி அது கால் பண்ணி கேட்டிருக்காங்க, நேரில் வாங்க இன்டர்வியூக்குன்னு கூப்பிட்ருக்காங்க. மறுநாள் இன்டர்வியூக்கு போகிறாங்க. போன அன்னைக்கே இவங்களோட அந்த ப்ரொஃபைலும் அவங்க எதிர்பார்த்த ப்ரொஃபைலும் மேட்ச் ஆச்சு, வேலை கொடுத்துட்டாங்க. எல்லா பிடித்தமும் போக 42,000 ரூபா அவங்களுக்கு சம்பளம். ரொம்ப சந்தோஷமாக போட்டாங்க. ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க, ராமநாமம் மாதிரி உங்களை ஒரு பிரச்சனையிலேருந்து காப்பாற்றுற மந்திரமே கிடையாது. குறிப்பாக நீங்கள் எப்படிப்பட்ட கடனில் இருந்தாலும் மீட்டெடுக்கக்கூடிய மந்திரம் ராமநாமம். நீங்கள் தினமும் ராம ராம ராமன்னு சொல்லுங்கள். உங்களால் மீண்டே வர முடியாத கடனாக இருந்தால் கூட ராமன் யாரோ ஒரு நபரை அனுப்பி அந்த கடனை அடைக்க வச்சு உங்களை மீட்டுட்டு வருவார். நீங்கள் நம்பிக்கையோடையும் பக்தியோடையும் சொன்னால் போதும், பக்தராச்சல ராமதாசருக்கு நடந்ததை விட உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆச்சரியம் நடக்கும். ஹரஹர சங்கர, ஜெய ஜெயசங்கர.